மஹ்ஷரை பற்றி பேசுகிறோம் என்று சொல்லும் போது ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஒரு பயம் வர வேண்டும். ஆனால் நம்முடைய நிலைமை என்ன? அல்ஹம்துலில்லாஹ், பெரும்பாலானவர்கள் நல்ல உற்சாகமாகவும் கவலையோடும் உங்களுடைய நிலைகளை நீங்கள் மீள் பரிசீலனை செய்த நிலையிலும் உட்கார்ந்திருக்கிற அதே நேரத்தில் ஒரு சில பிள்ளைகளுக்கு அது கூட ஜோக்கா இருக்கு. தலைக்கு ஒரு மைலுக்கு மேலே சூரியன் கொண்டு வரப்படும் என்று சொல்வது உங்களுக்கு விளையாட்டாக தெரிகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். இப்படி படித்து இப்படி இளைஞர்களாக வந்து நீங்க இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழப் போகிறீர்கள்? உங்களுக்கு மரணம் கிடையாதா? நீங்கள் மரணிக்கவே மாட்டீர்களா? மரணத்திற்கு பிறகு கபருடைய ஒரு வாழ்வு இருக்கிறது என்பது பற்றிய நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்தில் கிடையாதா? சுவர்க்கம் நரகத்தை நீங்கள் ஈமான் கொள்ளவில்லையா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் நண்பர்கள் என்று ஃப்ரெண்ட்ஸ்களுக்காகவே எல்லாமே செய்கிறீர்களே. நண்பருக்காக தொழுகையை விடுகிறீர்கள், நண்பனுக்காக ஹராமை செய்கிறீர்கள், நண்பனுக்காக திருடுகிறீர்கள், நண்பனுக்காக போதை வஸ்துக்களை உட்கொள்கிறீர்கள், நண்பனுக்காக பெற்றோரை பகைக்கிறீர்கள், நண்பனுக்காக ஆசிரியர்களை பகைக்கிறீர்கள், நண்பருக்காக நண்பருக்காக எல்லாம் செய்கிறீர்களே. இந்த நண்பன் கடைசி வரையும் உங்களோடு வருவான் என்று நினைக்கிறீர்களா? மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் உயிரை கைப்பற்றுவதற்காக உங்களுடைய தலைமாட்டிலே வந்து உட்கார்ந்து, யா ரூஹல் ஹபீஸா உஹ்ருஜி இலா சகத்தி மின் அல்லாஹி வ அஸாப், கெட்ட ஆத்மாவே அல்லாஹ்வுடைய கோபத்தின் பாலும் அவனுடைய தண்டனையின் பாலும் வெளியே வா என்று அழைக்கிற நேரத்தில் உங்களுடைய நண்பன் ஓடி வந்து, மலக்குல் மௌத்தே, அவனுடைய உயிரை எடுக்காதீர்கள், என்னுடைய உயிரை எடுங்கள், நான் அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவனுக்காக வேண்டி நான் எனக்காக வேண்டி அவன் நிறைய செய்திருக்கிறான் என்று ஒரு நண்பன் வந்து அந்த இடத்திலே நிற்பானா என்று கேட்டால் இல்லை. சில நண்பர்கள் மௌத்தானாலும் வரமாட்டார்கள். இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீர்கள், ஒவ்வொருவரும் படித்து படித்து ஒவ்வொரு பகுதிக்கு போவார்கள். கடைசியில கொஞ்சம் காலம் போனதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சு, எப்போதாவது எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்ல சந்தித்தால் மாத்திரம்தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப். சில நேரங்களில் நீங்கள் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணி விடுவீர்கள். அவன் படித்து ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருப்பான், ஒரு பெரிய ஆபீசராக அவன் உட்கார்ந்திருக்கும் போது உங்களுடைய ஒரு தேவைக்காக போகும்போது அவனை பார்ப்பீர்கள், மகிழ்ச்சியோடு போவீர்கள். ஆனால் அவன் உங்களை சாதாரணமாக டீல் பண்ணுகிற போதுதான் இந்த நட்பின் பெருமதி உங்களுக்கு புரியும். என்ன ஃப்ரெண்ட்ஷிப்! பெற்றோரை தாண்டிய ஃப்ரெண்ட்ஷிப், உடன்பிறப்புகளை தாண்டிய ஃப்ரெண்ட்ஷிப், நமக்கு எழுத கற்றுக் கொடுத்த நம்முடைய ஆசிரியர்களை தாண்டிய ஃப்ரெண்ட்ஷிப், தொழுகையை விட்டு தடுக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப், கஞ்சா அடிக்க சொல்லுகிற ஃப்ரெண்ட்ஷிப், பீடி சிகரெட் குடிக்க சொல்லுகிற ஃப்ரெண்ட்ஷிப், ஆபாசத்தையும் விரசத்தையும் நம் மத்தியிலே கொண்டு வந்து நம்மை வழிகெடுக்கிற ஃப்ரெண்ட்ஷிப், இதென்ன ஃப்ரெண்ட்ஷிப்? உண்மையான ஃப்ரெண்ட் யார் என்றால் உங்களோடு இருப்பான், உங்களை படிக்க தூண்டுவான், நீங்கள் வழிதவறி போகும்போது உங்களுக்கு நல்ல புத்திகள் சொல்லுவான், நீங்கள் அவனை திட்டுவீர்கள்.
உனக்கு வாழத் தெரியாது என்று சொல்வீர்கள், அனுபவிக்க தெரியாது என்று சொல்வீர்கள். கோபிக்க மாட்டான், உங்களுக்கு பின்னாலேயே வருவான். நீயும் படி, நீயும் முன்னேற வேண்டும், உன்னுடைய பெற்றோரை மதித்து நட, நீ இவ்வாறான அசிங்கங்களில் ஆபாசங்களில் விரசங்களில் ஈடுபடாதே என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவன் தான் உண்மையான ஃப்ரெண்ட் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி சில நேரம் உங்களுடைய இந்த வயதுக்கு அப்சர்வ் பண்ண முடியாததாக இருக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாததாக இருக்கலாம். நிச்சயமாக ஒரு நாள் இங்கு பேசப்பட்ட இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீர்கள். அல்லாஹு தாலா அப்படி கை செய்தப்படக்கூடிய நிலையில் உங்களை ஆக்கிவிடக் கூடாது.